அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு தலைப்பு, ஜாமக்கோள் பிரசன்னத்தை பயன்படுத்தி ஒருவருக்கு என்ன குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது எப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு ஜாமக்கோள் பிரசன்ன ரீதியாக இருக்கக்கூடிய விதிகள் என்னென்ன, விளக்கங்கள் என்னென்ன, எப்படி கணிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம ரொம்ப தெளிவாகவே பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் அந்தமான் நிக்கோபார்லேருந்து நமக்கு கால் பண்ணியிருந்தார். என்னுடைய மனைவிக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் டேட் கொடுத்துருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் என்ன குழந்தை பிறக்கும் அப்படின்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாரு. கேள்வியை கேட்டதோடு மட்டும் இல்லாமல் அவரே வந்து அந்த பிரசன்னத்துக்கான சார்ட்டை நமக்கு அனுப்பிச்சு வச்சிருந்தார். ஜாமக்கோள் பிரசன்னத்தை பொறுத்தவரை ஒருவருடைய கேள்வி என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்படி யூகிக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, உதயத்திலிருந்து ஆருடம் எத்தனையாவது பாவகமாக வந்திருக்கிறதோ அந்த பாவகம் சார்ந்த விஷயங்கள் கேள்வியாக இருக்கலாம். இது முதல் விதி. உதாரணத்துக்கு உதயத்திலிருந்து ஆருடம் நான்காக வரக்கூடிய பட்சத்தில் நான்காம் இடம் குறிக்கக்கூடிய நிலம், பூமி, வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்கள், தாயாரோட ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் கேள்வியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது விதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உதயத்தோடு மற்றும் ஆருடத்தோடு தொடர்பு கொண்ட கிரகம் எதுவோ அந்த கிரகத்தின் காரக ரீதியான விஷயங்கள் கேள்வியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த ஜாமக்கோள் பிரசனத்தை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்கிறது துலா உதயம், ஆருடத்தை பொறுத்தளவுல சிம்ம ஆருடம். ஓகேங்களா? இங்கே உதயத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு. குரு வந்து குழந்தையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு காரக கிரகம். அப்போ அவர் கேட்ட கேள்வி குழந்தை சார்ந்த கேள்வி அப்படிங்கிறது இதுல இருந்து தெளிவாகுது. அடுத்ததா ஆருடத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஆருடத்தோட அதிபதி சூரியன். இந்த ஆருடத்தோட அதிபதியான சூரியன் உள்கட்டத்திலையும் சரி வெளிக்கட்டத்திலையும் சரி குருவோட பார்வையில இருக்கிறார். அப்ப ஆருடத்தின் மூலமாகவும் அவர் குழந்தை சார்ந்த விஷயத்தை தான் கேள்வியாக கேட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. பிறக்கக்கூடிய குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறத பொறுத்த வரைக்கும் உதயம் மற்றும் ஆருடத்தை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். அதாவது உதயம் மற்றும் ஆருடம் ஆண் ராசியாக வந்திருக்கா பெண் ராசியாக வந்திருக்கா, உதயம் மற்றும் ஆருடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆண் கிரகங்களா பெண் கிரகங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அடுத்ததாக உதய உதயம் மற்றும் ஆருடத்திற்கு ஐந்தாம் இடம் எப்படி இருக்குங்கிறதையும் பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது புத்திர பாக்கியத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடம், குழந்தைகளை சுட்டி காட்டக்கூடிய ஒரு இடம். அப்போ உதயம் மற்றும் ஆருடத்திற்கு ஐந்தாம் இடம் ஆண் ராசியாக வந்திருக்கா பெண் ராசியாக வந்திருக்கா, அங்கே இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆண் கிரகங்களா பெண் கிரகங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அடுத்து உதயாதிபதி மற்றும் ஆருட அதிபதி யாரோட சேர்ந்திருக்கிறார், யாரோட பார்வையில் இருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிறது ஓரளவுக்கு நல்லது. இந்த ஜாமக்கோள் சார்ட்டை பொறுத்த வரைக்கும் உதயமாக வந்திருக்கிறது உங்களுக்கு துலா உதயம், ஆருடமாக வந்திருக்கிறது சிம்ம ஆருடம். அப்போ உதயமும் உங்களுக்கு ஆண் ராசி தான், ஆருடமும் ஆண் ராசி தான். அதே போல் உதயத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குரு. குருவும் ஆண் கிரகம். ஓகேங்களா? அடுத்தது ஐந்தாம் இடம். உதயத்திற்கு ஐந்தாம் இடமாக வந்திருக்கிறது கும்பம். அங்கே இருக்கக்கூடிய கிரகம் சனி. கும்பம் உங்களுக்கு ஆண் ராசி. சனியை பொறுத்த வரைக்கும் அவர் ஆண் ராசியில் இருக்கிறப்ப ஆண் கிரகமாகவும் பெண் ராசியில் இருக்கிறப்ப நம்ம பெண் கிரகமாகவும் எடுத்துக்கணும். அடுத்ததாக ஆருடத்திற்கு ஐந்தாம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசோட அதிபதி குரு, அவரும் ஒரு ஆண் கிரகம். தனுசுல இங்கே இருக்கக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் ஒரு ஆண் கிரகம். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அவருக்கு ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, உதயாதிபதியான சுக்கிரன் உள்கட்டத்திலையும் சரி வெளிக்கட்டத்திலையும் சரி ஆண் கிரகமான சூரியன் மற்றும் செவ்வாயோட சேர்ந்திருப்பார். இதில் உள்கட்டத்தில் சூரியனோட சேர்ந்து ஆண் கிரகமான குருவோட பார்வையிலையும் இருப்பார். அதே மாதிரி ஆருடத்தோட அதிபதியான சூரியன், அவரே ஒரு ஆண் கிரகம், அவர் உள்கட்டத்திலையும் சரி வெளிக்கட்டத்திலையும் சரி ஆண் கிரகமான குருவோட பார்வையில் இருப்பார். அப்போ அந்த வகையில் எல்லாமே ஆண் கிரகங்களோட தாக்கம் இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் அதிகமாக இருக்கிறனால நம்ம ஆண் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு காலையில் ஃபோன் பண்ண நம்மளுடைய நண்பர் ஆண் குழந்தை தான் எனக்கு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக்கிட்டார். ஜாமக்கோள் பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் கேள்வியாளர், அதாவது கேள்வி கேட்கக்கூடிய அந்த நபர் ஆத்மார்த்தமாக முழு நம்பிக்கையோடு கேள்வியை கேட்கும் பொழுதும் பதில் சொல்லக்கூடியவர் நல்ல தெளிவான மனநிலையில் இருக்கும் பொழுது நம்மளால் ஜாமக்கோள் பிரசன்னத்தில் ஒரு தெளிவான பதிலை சொல்ல முடியும். ஜாமக்கோள் பிரசன்னம் குறித்த தகவல்களை பெறுவதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.